Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்ப ராசிக்கு ஒரு அதி அற்புதமான மாற்றம் நிகழப்போகிறது. இந்த ஏழரை சனியில யாருக்கும் நிகழாத ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு நிகழப்போகிறது. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நன்மைகளை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கொடுக்க போகிறது. அதாவது கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில ஜென்மச்சனியில வந்து சஞ்சரிச்சிருப்பாரு. அந்த ஜென்மச்சனியில சஞ்சரிக்கும் போது நீங்க ரொம்ப படாத பாடு பெற்றிருப்பீங்க, மன உளைச்சலா இருப்பீங்க. உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா சீர்குலைஞ்சிருக்கும். குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு வந்திருக்கும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாமே நீங்க இழந்திருப்பீங்க. நண்பர்களும் பாத்தீங்கன்னா உங்களை கால வாரி இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க கூட்டு தொழில் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பார்ட்னர் பாத்தீங்கன்னா உங்களை ஏமாத்திருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய தொழிலும் பாத்தீங்கன்னா முடங்கி போயிருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசினியர்களுக்கு இருக்கிறது. அது எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் பிறக்கும் போது குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. இதுக்கு மேல உங்களுக்கு வேற என்ன வேணும்? குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மேல விழுந்துச்சுன்னா எல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு நிகழப்போகிறது. உங்களுடைய மன கஷ்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தீரப்போகிறது. கடந்த காலத்துல வந்து உங்களை எல்லாருமே வந்து ரொம்ப தூற்றி இருப்பாங்க, உங்களை வந்து மனவேதனைக்கு ஆளாக்கியிருப்பாங்க. இனிமேல் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களை தேடி வருவதற்கான காலம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல பிறக்க போகிறது. ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல விழுகிறதுனால தொழில் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பதினொன்னாம் இடத்துக்குரிய அதிபதி, அதாவது லாபஸ்தான அதிபதி. அந்த லாபஸ்தான அதிபதி பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறதுனால தொழில்ல வந்து என்னன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு தொழில்ல வந்து லாபம் வந்து பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நேரத்துல குரு பகவானுடைய நேரடி ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்திலே விழுகுது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக லாபங்கள் ஏற்பட போகிறது. பண வரவுகள் பாத்தீங்கன்னா கொட்ட போகிறது. இந்த பணம் பாத்தீங்கன்னா நம்ம பொதுவாவே வந்து மனிதர்களிட வந்து பணம் நிறைய இருந்துச்சுனாலே சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து என்னன்னா கூட வந்துருவாங்க, சரிங்களா? அதோட உங்களை விலகி இருந்த நண்பர்களும் பாத்தீங்கன்னா கூட வந்துருவாங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து உங்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. உங்களை தேடி எல்லாருமே வரப்போகிறாங்க. உங்களுடைய மனசுல இருந்த கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாமே விலக போகிறது. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள், அதே மாதிரி வந்து பிரச்சனைகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா விலக போகிறது. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இனிமேல் சந்தோஷமாகவும் நீங்களும் குடும்பத்துல வந்து சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய காலம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகிறது. அடுத்து இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் குரு பெயர்ச்சியாகி அவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஆக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல காலம் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கும்போது நிச்சயம் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து நல்ல காலம் என்பது இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து அங்க உச்சமாகி அதிக பவருடன் இருக்கிறார்.
அப்படி இருக்கும்போது அவருடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான சனியின் மேல விழுகுது. அதனால உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை செய்ய வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறார். அதனால சனி வந்து ஏழரை சனியில குடும்ப சனியில இருந்தாலும் உங்களை எந்தவித தொந்தரவும் செய்யாமல் உங்களுடைய குடும்பத்துல வந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவதற்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறார். அதனால தற்போது ஏழரை சனியில குடும்ப சனியில இருக்கிறமே, ஐயோ குடும்பத்துல வந்து நமக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருமோ அப்படிங்கிறத பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். அந்த குரு பகவானுடைய பார்வை ராசிநாதனான சனியின் மேல இருக்கிறதுனால குடும்பத்துல எல்லாருமே பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் குடும்பத்துல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. அதோட இந்த குரு பகவான் வந்து என்னன்னா தனது வீட்டையே வேற பார்க்கிறார். அதனால உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா பணம் பாத்தீங்கன்னா கொட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. இதனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் எல்லாமே விலக போகிறது. அடுத்து தங்கம் பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதோட இந்த குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறதுனால வந்து நீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ஏன்னா ஜென்மச்சனியில இருக்கும்போது பல பேர் பாத்தீங்கன்னா வேலை இழந்திருப்பீங்க. அதே மாதிரி வேலை இல்லாம பண பற்றாக்குறை ஏற்பட்டு குடும்பத்துல வந்து சண்டை ஏற்பட்டு மன கஷ்டங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து என்னன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் வந்து உச்சமாக இருக்கிறார், தனது வீட்டை வேற பாக்குறாரு. அதனால வேலையில வந்து என்னன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் வரப்போகிறது. புதிதாக வேலை வேணும்னு தேடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை அமையக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கிறது. அதே மாதிரி நல்ல சம்பளத்துடன் தொழில் அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி வேலையிலையும் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு பண வரவும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலையும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ஏன்னா கடந்த காலத்துல வந்து ராகு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல இருந்து பிள்ளைகளுடைய படிப்புல வந்து கல்வியில வந்து ரொம்ப தடையை ஏற்படுத்தியிருப்பாரு. பிள்ளைகள் பாத்தீங்கன்னா சரியா படிச்சிருக்க மாட்டாங்க, ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு தடங்கள் பாத்தீங்கன்னா கல்வியில ஏற்பட்டிருக்கும். அதுல எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து என்னன்னா இந்த ரெண்டாம் இடத்துல விழுகிறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக படிப்பார்கள். நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கும்பராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா மிக அற்புதமான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசிகர்கள் பாத்தீங்கன்னா கட்டாயம் ஜொலிக்க போகிறார்கள். ஏன்னா வருட கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவானால பாத்தீங்கன்னா அதி அற்புதமான நன்மைகள் பாத்தீங்கன்னா கும்பராசினியர்களுக்கு கிடைக்க போகிறது. அடுத்து வருட கிரகங்களான ராகு மற்றும் கேதுக்கள்னால பாத்தீங்கன்னா இவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ராகுனால பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. பொதுவாக பாத்தீங்கன்னா ராகு பகவான் ஒன்னாம் இடத்துல இருக்கும்போது வந்து என்னன்னா சின்ன சின்ன நல்லது நடந்தாலும் கொஞ்சம் கெட்டது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கும்பராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாதிரியான வாய்ப்புகள் என்பது இல்லை. ஏன்னா வருடம் பிறக்கும் போது குரு பகவானுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா ராகுவின் மேல விழுகிறதுனால அதுவும் ராசியின் மேல விழுகிறதுனால நிச்சயம் வந்து ராகு வந்து என்னன்னா நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து ராகுவின் மேல விழுகிறதுனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அற்புதமான நன்மைகள் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு முன்னால கிடைக்கும். அதே மாதிரி வருடத்திற்கு பின்னால பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்தாலும் அவருடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் மேல விழுகுது. அதனால சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார். ஆக இந்த ராகு வந்து உங்களுக்கு கெட்டது செஞ்சாலும் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். எவ்வளவு பெரிய களங்கம் ஏற்பட்டாலுமே பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் வந்து நிச்சயம் கூட இருந்து அந்த களங்கத்தை எல்லாமே வந்து என்னன்னா நீக்குவதற்கு உதவி பண்ணுவாரு. ஆக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர் செல்வாக்குல நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் என்பது வரும். அதே மாதிரி பணவரவுகளும் கொளிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வருடம் என்பது இந்த கும்பராசினியர்களுக்கு இருக்க போகிறது. இந்த சமயத்துல வந்து உங்களுக்கு குரு தசையோ அல்லது குரு புத்தியோ சனி தசையோ அல்லது சனி புத்தியோ நடந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வந்து என்னன்னா ஒரு அற்புதமான மாற்றம் நிகழப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய ராசிகள்ல வந்து கும்ப ராசிகளும் பாத்தீங்கன்னா ஒன்றாக இருக்க போகிறது. அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு என்ன வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தின் மூலமாகவும் உங்களுடைய உத்தியோகத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தின் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சேர்க்கைகள் பாத்தீங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி சொத்து சம்பந்தமாக உங்களுக்கு கோர்ட்ல வந்து ஏதாவது நிலுவையில வழக்குகள் இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வெற்றியின் மூலமாக உங்களுடைய சொத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய யோகமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில குடும்ப சனியை நினைச்சு கவலைப்பட என்பது தேவையில்லை. ஏன்னா ரொம்ப வந்து சந்தோஷமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. அந்த மாற்றத்தின் மூலமாக ஒரு புதிய வாழ்க்கையை வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆக ஏழரை சனியில குடும்ப சனியை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை. இவ்வளவு அதி அற்புதமான நன்மைகள் பாத்தீங்கன்னா கும்பராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நடக்க போகிறது. நமது நேயர்கள் அனைவருக்குமே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நன்மைகள் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Kalai Astro சேனல் சார்பாக கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். நேயர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து என்னன்னா முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்துல சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா முழு வீடியோவையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய கேள்விக்கு வந்து என்னன்னா நான் இலவசமாக பதிலளிக்கிறேன். அதே நேரம் உங்களுடைய ஆதரவும் பாத்தீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு கிடைக்கணும். அதனால முழு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணவும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.